Nextgen நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. இது அக்டோபர் மாதத்தினுடைய பலாபலன்கள். ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா ஓம் சக்தி தாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையனுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் மாத பலன்கள் ஒவ்வொரு மாதமும் சூரியனுடைய இயக்கங்கள், மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், இந்த செவ்வாய், இந்த முக்கூட்டு கிரகங்களுடைய நகர்வுகள், இதை கொண்டு தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கு பலன்கள் சொல்லிட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஆக முப்பது நாட் முப்பத்தி ஓரு நாட்கள் பன்னெண்டு ராசிக்கும் இந்த கிரக இயக்கங்கள் எவ்வகையில் சாதகத்தை தருகின்றன, அதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கிரகங்களுடைய அடைவுகளை நம்ம பார்க்குறோம். மிதுனத்தில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். சுக்கிரன் கேது சிம்மத்திலையும், சூரியன் புதன் கன்னி ராசியிலையும், செவ்வாய் பகவான் துலாத்திலையும், சந்திர பகவான் தனுர் ராசியிலையும், ராகு பகவான் கும்பத்திலும், சனி பகவான் வக்கரகதியாக இந்த மாதம் ஆரம்பத்திலிருந்தே வக்கரகதியாக மாதம் முழுவதுமே வக்கரம் பெற்று மீனத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் கிரக இயக்கங்கள் வந்து அற்புதமாக இருக்குது. மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் புதன் பகவான் கன்னியிலிருந்து துலாத்திலையும், அது மட்டும் இல்லாது இந்த மாதத்தினுடைய கடைசியில் இருபத்தைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் புதன் மறுபடியும் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகிறார். சரி, பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சுக்கிரன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறது. அதே காலகட்டத்தில் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சூரியன், அதாவது ஐப்பசி ஒன்று அன்னைக்கு சூரியன் கன்னியிலிருந்து துலாத்துக்கு பயிற்சி ஆகிறது. அதை விட ஒரு முக்கியமான விஷயம், கூடுதல் பயிற்சி என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பரிகார கிரகம் சொல்லக்கூடிய கிரகங்களுக்கெல்லாம் தலையாய கிரகம் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு ஸ்தான பலம் பெறார். அதாவது கடகத்தில் குரு பகவான் ஆட்சி பெறுகிறார், ஸ்தான பலம் பெறுகிறது. மிக மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்க போகிறது. இருபத்தெட்டு, அதாவது இந்த மாதத்தினுடைய இறுதியில் இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று செவ்வாய் பகவான் துலாம் ராசியிலிருந்து தன்னுடைய வீடான விருச்சிகத்துக்கு ஸ்தானம் பெறும். அப்போ குரு பகவான் ஸ்தான பலம் பெறுறார், செவ்வாய் பகவான் ஸ்தான பலம் பெறுறார். இந்த காலகட்டத்தினுடைய சிறப்புகள், ஏனைய சிறப்புகள் என்ன, எந்த வகையில் ஏற்றம் பெறப்போகிறீர்கள், எல்லா வகையிலும் சாதக பலன்கள் என்ன, பாதக பலன்கள் என்ன, இதெல்லாம் முழுவதுமாக இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்கலாம். வாங்க மேஷராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதத்தில் இந்த கிரக சஞ்சாரங்கள் வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆமாம், இவ்வளவு ஆனந்தம். ஏன்னா ஏற்கனவே ராகுனுடைய பார்வையில் இந்த மேஷராசி அமர்ந்திருக்கு.
அது மட்டும் இல்லாது ராசிக்கு பன்னெண்டில் சனி பெயர் சனி இருக்கார். ஏழரை நாட் சனி நடந்துன்னு இருக்கு. இருந்தாலும் இந்த பிடியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்குதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நான்காம் பாவத்தில் குரு பகவான் ஸ்தான பலம் பெறார். இந்த நான்காம் பாவகத்தில் குரு ஸ்தானம் பெறுவது சிறப்பாக. ஏன்னா குரு பகவான் வந்து இருக்கிற இடத்த கெடுக்கக்கூடிய நபர், சனி இருக்கிற இடத்த ஒசத்தக்கூடிய நபர் அப்படின்னா ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இருந்தாலும் ஒரு கிரகம் ஸ்தான பலம் பெறுறது சிறப்பு. அது மட்டும் இல்லாது உங்களுக்கு குரு பகவான் வந்து பாக்கியாதிபதி கூட. அப்போ எப்பயுமே பாக்கியாதிபரது சிறப்பு. அப்போ தாய் தந்தை உறவுகளில் மகிழ்ச்சி தரும்படியான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. ஆன்மீக ஸ்தலத்துக்கு சென்று வர போகிறீங்க. தந்தையார் வழி உறவுகளால் ஆசீர்வாதம் கிடைக்க போகிறது. ஏதாவது ஒரு கும்பாபிஷேகத்தை முன்னின்று நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அல்லது தீர்த்த யாத்திரைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், புதிய ரக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், வீடு வாஸ்து முறைப்படி அமையக்கூடிய வாய்ப்புகள். ஏற்கனவே ஏதாவது திருத்தம் பண்ணணும்னு நினச்சிருந்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதற்குண்டான சரியான ஒரு காலம் அப்படின்னு நினச்சிக்கலாம். அதுக்கு உங்கள் சுய ஜாதகம் ஒத்துழைக்கணும், தசா புத்திகள் ஒத்துழைக்கணும். அப்போ ஆனால் காலம் சரியான காலம்தான். அப்போ எந்த நாள் எப்படி ஆரம்பிக்கணுன்ற விதிமுறைகளை தெரிஞ்சு செஞ்சுக்கோங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, இந்த குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறது குரு சனியினுடைய சேர்க்கை வர்றது. ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் சனி பகவான் சேர்ந்திருந்தாலே அவன் எவ்வகையிலாவது பணம் சம்பாதிச்சிடுவான். அப்போ குரு நான்காம் இடத்துல அமர்ந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பயணம் பண்ணுறது, வெளிநாடோடு டைஅப் வச்சுருக்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்தியாவிலிருந்தே வெளிநாட்டில் ஏதாவது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இடம் வாங்குறீங்க, அந்நிய செலாவணி முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு அற்புதமான காலம். ஏன்னா சனி தான் வெளிநாட்டு கிரகம். காலபுருஷத்துப்படி இப்போ மே மீனத்தில் போய் உட்காந்துன்னு இருக்கார். யாராவது வந்து வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுருக்கீங்கன்னா இந்த குரு பார்த்த பார்வை நல்ல விஷயங்கள் நடக்கும். தைரியமாக இப்போ நீங்கள் முயற்சி செய்யலாம், அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்கள் இனிமையாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம பயணம் இனிமையாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வேலை வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக தென்படும். ஏன்னா குரு பார்க்குறார், உங்களுடைய ஸ்தானத்தை பார்க்குறார். பத்தாம் இடத்தை குரு பார்க்கறது, பார்வைப்படும் இடங்கள் எல்லாம் வந்து அற்புதமாக இருக்கும். ஆமாம், குருவினுடைய பார்வை பத்தாம் இடத்துல விழுறதுனால தொழில் ரீதியான மாற்றங்கள், தொழில் ரீதியான ஏற்றங்கள், உத்தியோகத்தில் இருந்து கொண்டே இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுறது. இப்போ இவ்வளோ நாட்கள் நமக்கு அதிகாரம் கிடைக்கல, இருந்தாலும் நம்ம இப்போ வந்து நம்ம மதிப்பு மரியாதைகள் எல்லாம் நம்ம தொழில் செய்யக்கூடிய இடத்துல கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அதே காலகட்டத்தில் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். ஏன்னா குரு பார்க்க வந்து எட்டாம் இடத்தை விழுது. அப்போ உங்களுடைய அஸ்தமஸ்தானம் பலம் பெறுது. நோய் தீர்வதற்குண்டான வாய்ப்புகள், கடன் பிரச்சனை, வம்பு வழக்குகள் தீர்க்கப்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது அப்படின்ற விஷயத்தை சொல்லலாம். ஏழாம் இடத்துல புதனும் எட்டாம் இடத்துல புதன் சேர்க்கையும் குரு புதனுடைய சேர்க்கையும் உங்களுக்கு ஜோதிட சித்தாந்த ஞான அறிவுகள் எல்லாம் புலப்படும். இந்த ஜோதிட அறிவுகள் என்பது புதிய புதிய சாஃப்ட்வேர் உருவாக்குறவங்களுக்கும் இது வந்து மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு மாதமாக அமையும். ஏன்னா அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நுணுக்கமான துறை. குரு புதன் சேர்க்கை இல்லாமல் ஒரு நுணுக்கங்களும் ஒரு அறிவுகளும் ஒரு கணக்குகளும் வருவது என்பது எளிதான காரியம் அல்ல. அப்போ குரு புதனுடைய சேர்க்கை நிபுணத்துவமாக கிடைக்கப் போகிறது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாது சூரியன் பயணிக்கிறார். ஏழாம் இடத்தில் சூரியன் வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு மாமனாருக்கோ தந்தைக்கோ ஏதாவது வந்து உபகாரங்கள் ஏற்படும். அப்போ ஏதாவது ஜாக்கிரதையாக இருக்கணும். நோய்வாய்ப்படுறதுக்கோ அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு கடுமையான பாதிப்புகள் ஏற்படுறதுக்கோ வாகன விபத்துகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் உண்டு. அதில் கூடுதல் கவனம் வேண்டும். விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு அற்புதமான காலம் இந்த காலம். அதே காலகட்டத்தில் பள்ளிகளுக்கு சிறார்களுக்கு நல்ல கல்வி வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள். ஏன்னா சுக்கிரன் நீச்சமாகிறது சிறப்பு. ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்தில் நீச்சம்னா அது உச்ச பலன்களை தரப்போகிறது. கண்டிப்பாக கடன் நோய் தீரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தீராத பிணிகளும் தீரக்கூடிய ஒரு மாதமாக அதற்கு இந்த மாதம் ஒரு விதிவிலக்காக உங்களுக்கு அமையப்போகிறது. மேலும் இந்த மாதத்தினுடைய பலன்களை முழுமையாக எடுத்துக்கொள்ள அறுபடை வீடுகளினுடைய தலைவனான முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். வாழ்க வாழ்க வாழ்க.